ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ப்ளூ சட்டை மாறனை பற்றி பார்க்க போகிறோங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்மளை எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுக்கு சினிமா வந்து மிகப்பெரிய பங்கு. ஆனால் அத்தனை பேர் சினிமாக்காரங்களை ஒத்த ஆளாக நின்றுட்டு நம்ம maran வந்து அலற விட்றாருன்னா பார்த்துங்க, இந்த ஆள் வந்து அப்போ உண்மை கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் சொல்லுவாங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. இப்போ அந்த மாறனை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். இந்த மாறனை பார்க்கும்போது நம்ம திருவிளையாடல் படத்தில் வந்து நாகேஷ் வந்து நக்கீரன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார். பாட்டெழுதி பேர் வாங்கும் புலவர்களுக்கும் இருக்கிறார்கள், ஆனால் குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். இதில் நீர் எந்த பிரிவை சேர்ந்தவர் என்று உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நக்கீரரை பார்த்து திரு நாகேஷ் அவர்கள் சொல்லுவார். அந்த மாதிரி ஒவ்வொரு இயக்குநர்களுமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முன்ன ஒரு 6 கோடி, 10 கோடி, 50 கோடி, 40 கோடி இப்படி எல்லாம் செலவு பண்ணி பல நூறு பேரோட உழைப்போட போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்தால் அந்த டைரக்டர் கூட இந்த maran தான் பேர் வாங்கிட்டு போகிறாரு அந்த படத்தை விமர்சனம் பண்ணி. ஏன் இப்படி போகுது அப்படின்ட்டு கொஞ்சம் போய் பார்ப்போம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, பொதுமக்களுக்கு மத்தியில் maran விமர்சனம் ரொம்ப பாப்புலராக தான் இருக்குது. maran விமர்சனம் பார்த்துட்டு சினிமாவுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பெரிய ஆர்டிஸ்டோட ரசிகர்கள்லாம் maran விமர்சனத்தை தவறாமல் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவரை திட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க தாங்க முடியாமல். இதனால் maran வந்து ஒட்டுமொத்த சினிமாக்காரங்க மத்தியில் வந்து பகைமையை சம்பாதிச்சிருக்காரு. இது சார்லி சாப்ளின் 2 விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு போனதெல்லாமே தெரியும், உங்களுக்கும் தெரியும். சினிமாக்காரங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இவ்வளோ செலவு பண்ணி இத்தனை பேர்த்தோட உழைப்பு போட்டு நாங்கள் வந்து படம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் இவர் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 10 நிமிஷம் அந்த படத்தை பற்றி பேசிட்டு வர்ற கூட்டத்தை தடுக்கிறாரு பேசி அப்படின்னு அவங்க தரப்பில் நியாயத்தை சொல்கிறாங்க. அதே சமயத்தில் maran வந்து பார்த்திங்கன்னா எல்லா படத்தையும் வந்து அதிகமாக வந்து தவறு சொல்கிறதில்ல, நல்ல படங்களையும் சொல்லியிருக்காரு. பாபநாசம், விசாரணை, இந்த மாதிரி நல்ல அருவி, அறம், இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களுக்கும் போய் தயவு செய்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் கோவப்படுறதுனால நிறைய பேர் இந்த கமர்ஷியல்னு சொல்லிட்டு ரொம்ப குப்பையான படங்களை எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தோணுது. அது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா உண்மையும் கொடுத்தான். இன்றைக்கி வந்து இந்த கமர்ஷியலுங்கிற பேரில் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து எடுக்கிற கதையாகட்டும், அவங்க பண்ணுற சேஷ்டையாகட்டும் ஒன்றும் தாங்க முடியறதில்ல. இன்றைக்கி உலக சினிமா படம், உலக சினிமா படம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. எது உலக சினிமா படம்? எதுவுமே நம்ப முடியாத எடுக்கிறதா உலக சினிமா படம்? அது கிடையவே கிடையாது எங்களோட கருத்து. நீங்கள் உலக சினிமா படம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டிலேருந்து பெஸ்ட்டான ஃபிலிமெல்லாம் வந்திருக்கு. அந்த உலக சினிமா பார்க்குறவங்களுக்கு ஒரு அரிய ஒரு வாய்ப்பு. ஒரு 20 படம் வந்து ஸ்க்ரீன் பண்ணாங்கன்னா அந்த 20 படம் பார்த்திங்கன்னா அந்தந்த மண்ணோட கலாச்சாரத்தை பிரதிபலித்து தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அதுதான் உலக சினிமா படம். அப்படி இன்றைக்கி இங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் அப்படி என்ன இங்கே உலகத்தரம் உலக சினிமா அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அது கம்மி தான். அதனால் வந்து maran சார் சொல்கிறது வந்து ஒரு நியாயம் இருக்குதுங்கிறது எங்களோட கருத்து. சரி, இந்த அளவுக்கு துல்லியமாக விமர்சனம் பண்ணுறாரு, இவர் யார், சினிமாக்காரனா இல்லை கதாசிரியரா அப்படிங்கிறத பார்க்கலான்ட்டு பார்த்தா ஒரு உண்மை விஷயம் தெரிய வருது. அவரும் வந்து சில சினிமாக்களெல்லாம் உதவி டைரக்டராக வேலை செஞ்சவர். அதே சமயத்தில் கதை விவாத குழுவில் இருந்திருக்கார். அப்புறம் பார்த்திங்கன்னா சினிமா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கார். ராகவேந்திரா சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஜாக்கி சான் படம், ஜெட்லி படமெல்லாம் ரைட்ஸ் வாங்கி நம்ம தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது போக பார்த்திங்கன்னா தமிழ்நாடு டைரக்டர்ஸ் யூனியனில் மெம்பராகவும் வேறு இருக்கார், இப்பவும் இருக்கார் கரண்ட்டில். அதுக்கப்புறம் திருட்டு விசிடி ஒழிப்புக்காக தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. பல கேள்விக்கு இன்னும் அவங்க பதில் சொல்லலை. இது ஒரு வகையில் உண்மை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவரும் படம் பண்ணலான்ட்டு நிறைய ட்ரை பண்ணியிருப்பாராட்டக்குது, சந்தர்ப்பம் அமையல. இந்த பிட்வீன் கேப்பில் தான் அவர் ஏதோ சில கதைகள் எல்லாம் நல்ல நல்ல கதைகள் வச்சுருப்பாராட்டாக்குது. இந்த மாதிரி கதைகளுக்கெல்லாம் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இந்த ஒன்றுக்காகாத படத்தை எல்லாம் எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற கோபத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவர் யூடியூப்பில் வந்து படங்களை வந்து விமர்சனம் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அது ஒரு வகையில் பார்க்கும்போது ஆதங்கம் சொல்கிறாங்க, இன்னொரு வகையில் பார்க்கும்போது அவர் சொல்கிறது நியாயம்னு சொல்கிறாங்க. அதுபோக இந்த யூடியூப் சேனலெல்லாம் ஒன்றிணைச்சு டிஜிட்டல் மீடியா யூனியன் ஆரம்பித்து அதில் தலைவராக வேறு இப்போது maran தான் இருக்கார். கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. மரம் வந்து நிறையா நட்டுக்கிட்டு இருக்காரு. லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா அவரும் ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ண போகிறதா நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அவரோட வெப்சைட்லேயும் கூட அதுக்கான இதெல்லாம் டீட்டெயிலெலாம் கொடுத்துருக்காரு. சினிமாக்காரர்களாகட்டும் வெகுஜன ரசிகர்களாகட்டும் இப்போ ரெண்டு பேர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்து இருக்குது. அதாவது எப்பேற்பட்ட சினிமா, எத்தனை சினிமாவை வந்து இவர் வந்து இப்படி வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணவர், இவர் எடுக்க போகிற படம் எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பொதுமக்கள் மத்தியிலையுமே சினிமாக்காரங்க மத்தியிலையுமே ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்குது இப்போ. இதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார், ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லாமல் சினிமா பண்ண மாட்டார், அதுக்கு வந்து இப்படியே விமர்சனமே பண்ணிட்டும் கூட போயிடுவார் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் வரட்டு வரட்டு பார்க்கலாம், இங்கே அஜித்து விஜய் எத்தனை பேர்த்த எப்படி கலாய்ச்சாரு, அந்த ஆள் படம் வரட்டு, இதுக்கு மேலே அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு இன்னொருத்தரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகில் உள்ள எல்லா சினிமா ரசிகர்களும் போல் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். maran படம் வந்து பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நாங்களும் வெயிட் பண்ணுறோம். Thank you friends.